வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் விளக்கேற்றுவது தொடர்பான சில தகவல்களை பார்க்கலாம். விளக்கேற்றுவது என்பது இறைவனை வழிபடுவதற்கான எளிய வழிமுறை அப்படின்னு மட்டும் இல்லாமல், அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால் வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். இப்படி நமக்கு சகல செல்வங்களையும் தரக்கூடிய அந்த விளக்கை ஏற்றுவதற்கு சில விதிமுறைகள் உள்ளது. அதை நாம் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் விளக்கேற்றுவதற்கான சரியான நேரம். விளக்கேற்றுவதற்கான மிகச்சிறந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த வேளை, அதாவது நான்கு மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள் விளக்கை ஏற்றுவது மிகச்சிறந்த நற்பலன்களை நமக்கு வழங்கக்கூடியதாக இருக்கும். காலையில் எந்திரிச்சு அவ்வளவு சீக்கிரமாக விளக்கேற்ற முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு ஈடாக சாயங்காலம் அந்தி சாயும் நேரம், அதாவது சந்தியா வேலைன்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வழிபாடு செய்வதற்கான அனைத்து நற்பலன்களையும் வழங்கக்கூடியது. ஆனால் தினந்தோறும் வீட்டில் ஏதாவது ஒரு வேளை விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த ஒன்றாகும். இதற்கு என்ன மாதிரியான எண்ணெய்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நெய் தீபம். நெய் தீபம் ஏற்றுவது மிகச்சிறந்தது. இதன் மூலம் வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், நவகிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும். நல்லெண்ணெய் தீபம் வீட்டில் உள்ள பீடைகள் அழியும். விளக்கெண்ணெய் தீபம் புகழ் சேரும். தேங்காய் எண்ணெய் தீபம் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், விநாயகர் மற்றும் குலதெய்வத்தின் அருள் கிட்டும். வேப்ப எண்ணெய் தீபம் கணவன் மனைவி பிரச்சனை தீரும். இழுப்ப எண்ணெய் மோட்சம் கிட்டும். எந்த எண்ணெயில் ஏற்றக்கூடாது என்றால் கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், சன்ஃப்ளவர் மற்றும் பாமாயில், அப்புறம் மிச்சமான எண்ணெய்கள். மிச்சமான எண்ணெய் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விளக்கிலிருந்து இன்னொரு விளக்குக்கு அந்த எண்ணெயை மாற்றி அதில் நாம் தீபம் ஏற்றக்கூடாது. எந்தெந்த திசைகளை நோக்கி விளக்கு ஏற்றுவதுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய இந்த மூன்று திசைகளை நோக்கியும் நாம் விளக்கு ஏற்றலாம். ஆனால் தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றக்கூடாது. அடுத்து விளக்கில் உபயோகப்படுத்தக்கூடிய திரி, பஞ்சுத்திரி தரித்திரம் நீங்கும், அதிர்ஷ்டம் தரும். வாழைத்தண்டு திரி பாவங்கள் விலகும், பித்ரு சாபம் நீங்கும். மஞ்சள் திரி இல்லற வாழ்வில் பிரச்சனை நீங்கும். தாமரை தண்டு திரி செல்வம் பெருகும். சிகப்பு திரி திருமண தடை நீங்கும், புத்திர பேறு கிட்டும். பச்சை திரி குபேரன் அருள் கிட்டும்.